Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சென்னையில் வெள்ளி விழா ஓடிய எம்ஜிஆரின் மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையில் எம்ஜிஆர் நடித்த பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடினாலும் வெள்ளி விழா ஓடிய படங்கள் சென்னையில் எம்ஜிஆருக்கு மூன்றே மூன்று படங்கள் தான் ஓடியிருக்கின்றன. அந்த படங்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதல் படம் எங்க வீட்டு பிள்ளை. சென்னையில் வெள்ளி விழா ஓடிய முதல் படம் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளிவந்த படம். இந்த படம் சென்னை காசினோ திரையரங்கில் இருநூற்று பதிமூன்று நாட்கள் ஓடியது. அடுத்த படம் மாட்டுக்கார வேலன். சுமார் ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்து வெள்ளி விழா ஓடிய படம் மாட்டுக்கார வேலன். இந்த படம் சென்னை பிராட்வே தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்த படம் உலகம் சுற்றும் வாலிபன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம். இந்த படம் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடியது. ஆக இந்த மூன்று படங்கள் மட்டுமே எம்ஜிஆர் நடித்து சென்னையில் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கிறது. வசூலில் புகழ்பெற்ற எம்ஜிஆருக்கு சென்னையில் வெள்ளி விழா படங்கள் என்பது குறைவாகவே இருந்திருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடத்தை சந்திக்கிறேன். நன்றி.